ஒரு ஜான் வயிற்றுக்காக இருந்த காலம் மாறி இப்போ ஒரு ஜான் முகத்துக்காக வாழ வேண்டி இருக்கிறது. அது ஒரு அருமையான வரி. அது தங்கள் முகத்தை சமூகத்துக்கு தெரிந்தவர்களாக ஆக்குகிற ஒரு பொறுப்போடு இருக்கிற இளைஞர்களை இந்த கல்லூரி உருவாக்குகிறது. இன்னைக்கு பெரும்பாலும் யாரும் அப்பாவை பெருமையா நினைக்கிறது இல்லை. எங்க வீட்லயே என் பையன் ஒருத்தன் காலேஜ் படிக்கிறான், இன்ஜினியரிங் காலேஜ். நான் எப்பவாவது அவன்கிட்ட பேசணும்னா எப்படியும் சிரிக்கிறான், ஏன் இன்னைக்கு வேற ஊர் கிடைக்கலையான்றான். அது எப்படிடா தெரியாததை சொல்லி கொடுப்பாரு? அவருக்கு தெரியாத விஷயத்தை எப்படி ஒரு ஆள் பேச முடியும்னா நீ பேசலையான்ட்டான். அப்புறம் நான் ரொம்ப எளிமையா இருக்கிறேன்னு சொன்னாரு. எளிமை அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இந்த விசில்லாம் அடிக்காதீங்க. வயிற்றுக்காக உழைத்த காலம் போய் முகத்துக்காக வாழ வேண்டிய காலம்ன்ற வரி இருக்கு இல்லையா, என் மனசுல ரொம்ப நாள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஒரு ஜான் வயிற்றுக்காக இருந்த காலம் மாறி இப்போ ஒரு ஜான் முகத்துக்காக வாழ வேண்டி இருக்கிறது. அது ஒரு அருமையான வரி. அது அது ரொம்ப நல்ல வரி. மனித வாழ்க்கை என்பது ஒரு ஜான் முகத்து வயிற்றில் தான் தொடங்குகிறது. ஒரு ஜான் வயிறு இல்லாட்டா அந்த உலகத்தில் ஏது கலாட்டான்னு அந்த காலத்துல ஒரு பாட்டு உண்டு, சினிமா பாட்டு. அது அவருக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல, ஏன்னா அவர் அவர் பிறக்காத காலத்துல வந்த பாட்டு அது. ஒரு ஜான் வயிறு என்பது ஒரு மனிதனை இயக்குகிறது. அவனை ஒழுங்கானவனாகவோ அல்லது அயோக்கியனாகவோ மாற்றுவதற்கு அடிப்படை அந்த ஒரு ஜான் வயிறு தான். அதுக்காகத்தான் உழைக்கிறான், அதுக்காகத்தான் தப்பு பண்றான் பல பேர். ஆனால் இந்த இடத்துல ஒரு ஜான் வயிற்றுக்காக தங்கள் முகத்தை சமூகத்துக்கு தெரிந்தவர்களாக ஆக்குகிற ஒரு பொறுப்போடு இருக்கிற இளைஞர்களை இந்த கல்லூரி உருவாக்குகிறது. ரொம்ப அழகா அவர் சொன்னார். அப்புறம் அவர் வந்த உடனே அப்பாவை பத்தி பெருமையா சொன்னார். இன்னைக்கு பெரும்பாலும் யாரும் அப்பாவை பெருமையா நினைக்கிறது இல்லை. அதுவும் எங்களை இந்த இளைஞர்கள் பரிதாபமா பார்க்கிறான். எங்க வீட்லயே என் பையன் ஒருத்தன் காலேஜ் படிக்கிறான், இன்ஜினியரிங் காலேஜ். நான் எப்பவாவது அவன்கிட்ட பேசணும்னா எப்படியும் சிரிக்கிறான், ஏன் இன்னைக்கு வேற ஊர் கிடைக்கலையான்றான். ஏமா இவர் எங்கேயும் போகலையா, என்னைய பிடிச்சி கழுத்த இருக்கிறாருன்றான். இல்லடா அப்படின்னோம்னா விடுங்க விடுங்க விடுங்க, என்ன சொல்லுவீங்க, ஒழுங்கா இருக்கணும்னு நீங்க. அவர் அவர் இமெயில் ஐடியில கூட மெக்குன்னு வச்சிருக்கான். நான் கேட்டேன், எல்லாம் சரிப்பா, பேரெல்லாம் பெத்த பேரா இருக்கு, அரியர்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா அது இல்லைன்னா அரியர்ஸ் தான் ஸ்டூடெண்டின் அடையாளம் தான்.
எங்கடா கண்டுபிடிச்சீங்க இதை அப்படின்னு. என்னைக்காவது கிளாஸ்ல தெர்மோடைனமிக்ஸ் கிளாஸ்ல இருந்திருக்கீங்களா? எங்க வாத்தியாரு அவருக்கே தெரியாத விஷயத்தை எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாருன்றான். நான் கேட்டேன், ஏப்பா அது எப்படிடா தெரியாததை சொல்லி கொடுப்பாரு, அவருக்கு தெரியாத விஷயத்தை எப்படி ஒரு ஆள் பேச முடியும்னா நீ பேசலையான்ட்டான். இப்ப நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் பேசுறியா? அது மாதிரிதான் எங்க வாத்தியாரு, என்ன நீ கிளாஸ்ல பேசல, அவர் கிளாஸ்ல பேசுறாரு. இப்போ மாணவர்களுடைய பார்வை எங்கு போனாலும் ஒரே மாதிரி இருக்கிறது. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. வகுப்பறை என்பது அவருக்கு வேதனையா இருக்கு. இப்ப நீங்களே இந்த மாதிரி மீட்டிங், இந்த ஆண்டு விழாக்கெல்லாம் சந்தோஷமா ஏன் வர்றீங்கன்னா கிளாஸ் கிடையாது, கிளாஸ் கிடையாது. ஒரு ரெண்டு நாள் ஜாலியா இருக்கலாம். ஏன்னா நம்முடைய பிரின்சிபலே நிறைய சினிமாக்களை சேர்த்து சொன்னார். நான் நடிச்ச படம் எனக்கே மறந்து போச்சு நிறைய. ஐயா ஐயா கொஞ்ச நேரம் ஐயா தயவு செய்து, இல்ல அந்த வெளிச்சம் இருந்தா பரவாயில்ல, ஒரு பத்து நிமிஷம். நான் நடிச்ச படங்களை அதை நான் நடிச்சேன்னு சொல்றதுக்குள்ள வந்து போனேன், அவ்வளவுதான். நடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும். செக்ரட்டரி ஐயா ரொம்ப நல்லா சொன்னாரு, ரஜினி சார் அவரோட இவர் நடிச்சிருக்கிறார் அப்படின்னு. அப்புறம் நான் ரொம்ப எளிமையா இருக்கிறேன்னு சொன்னாரு. எளிமை அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். நாங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறோம்னா இவ்வளவு இதை தவிர எங்கிட்ட எதுவும் இல்லை. மாணவ மாணவ பருவத்துல கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இந்த விசில்லாம் அடிக்காதீங்க. நான் நீங்களாம் நல்ல பிள்ளைங்க, ஏன் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரு அரை மணி நேரம் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வகுப்பறை இல்லை, ஒரு half an hour ten thirty ten thirty five வரைக்கும் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சம்மதமா இருந்தா. இது மட்டும் போடாதீங்க ஐயா, வேணாம், பயமா இருக்கு. போதும், நம்மளை இதுல எல்லாம் படம் எடுக்க வேண்டாம். இத்தனை கேமரா இருக்கு, இதுவே ஜாஸ்தி. கல்யாணத்துல எனக்கு மொத்தம் முப்பத்தாறு படம் தான் எடுத்தாங்க என் கல்யாணத்துல, அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட். எங்க அப்பாட்ட கேட்டேன், இவ்வளவுதானே உன் மூஞ்சிக்கு இதுவே ஜாஸ்தின்ட்டாரு. இன்னைக்கு திரும்புற திசையெல்லாம் கேமரா வச்சு படம் எடுக்கும்போது எனக்கு டென்ஷனா இருக்கு. வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம். அது பிறகு இந்த மாணவர்கள் டான்ஸ் ஆடும்போது இதெல்லாம் வச்சுக்கோங்க, இப்போ வேண்டாம். ஒரே ஒரு விஷயம்தான், வாழ்க்கையில வயிற்றுக்காக உழைத்த காலம் போய் முகத்துக்காக வாழ வேண்டிய காலம்ன்ற வரி இருக்கு இல்லையா, என் மனசுல ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான் அப்படித்தான் ஒரு காலத்துல இருந்தேன். உங்களை மாதிரி மாணவர்களாக இருக்கும்போது கையில பைசா கிடையாது. நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல படிச்சோம்.
எங்க வீட்டுல வந்து ஒரு ரூபா, அப்பெல்லாம் ஜனதா சாப்பாடுன்னு ஒரு சாப்பாடு இருந்தது. ஜனதா கவர்மெண்ட் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதுல எல்லாம் ஒரு ரூபாய்க்கு சாப்பாடு தருவாங்க. ஹோட்டல்ல சாப்பாடு, அளவு சாப்பாடு. அந்த ஒரு ரூபாய் வாங்குறதுக்கு எங்க வீட்டுல கெஞ்சணும். ஏன்னா நாலு பிள்ளைங்க, ரொம்ப சாதாரண குடும்பம். நாங்கெல்லாம் கல்லூரியில படிச்சது ரொம்ப பெருசு. எங்க தலைமுறையிலேயே முதல் முதலா கல்லூரியில காலடி வைத்தது நான் தான். அதனால ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு நீங்க நீங்க போடுகிற உடைகள் நாங்க கற்பனையில கூட பார்த்தது இல்ல. ஒவ்வொருத்தன் போட்டுக்கிற வாட்சஸ், இப்ப என் பையன் ஆறு வாட்ச் வச்சிருக்கிறான். எல்லா பிராண்ட் பிராண்ட்லயும் ஒரு வாட்ச், ஆனா கட்ட மாட்டேங்கிறான். எதுக்குடா இது நான் இருக்கட்டும்ன்றான். இப்ப ஏன்டா கட்ட மாட்டேங்கிறேன்னா அதெல்லாம் இப்ப ஃபேஷன் இல்லப்பான்றான். ஏன்னா வாட்ச் கட்டுறதுல என்னடா இருக்குன்னா அதெல்லாம் உங்களை மாதிரி வயசான ஆள் கட்ட வேண்டியதுன்றான். இப்ப நீ என்னடா செய்வேன்னா எனக்கு டைமே அவசியம் இல்லாம ஆல்வேஸ் ஆன் my ஜாப்ன்றான். என்னடா செய்யறேன்னா எஃபில உட்காந்துருக்கான், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இதுதான் அவனோட வேலை. என்ன வேணாலும் படம் எடுக்கிறான். அது latest போன் என்ன வருதோ உடனே வாங்கி வச்சு அதுல என்னமோ பண்ணிட்டே இருக்கான். எனக்கே பயமா இருக்கு, இந்த விரல் என்ன ஆகுமோன்னு தெரியல. இப்படி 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 பண்றான், பார்த்து தானா சிரிச்சுக்கிறான். நம்ம திரும்பி எதுக்குடா சிரிச்சேன்னா சொன்னா உங்களுக்கு புரிய போதா, பேசாம இருங்களேன்றான். இப்போ இந்த உலகம் வேறு, நாங்க இருந்த உலகம் வேறு. எங்க அப்பா வீட்டுக்குள்ள வர்றாருன்னா எங்க வீட்டுல யாருமே பேச மாட்டாங்க. இன்னைக்கு அப்பா வரும்போதுதான் ஜாஸ்தியாவே பேசுறாங்க. அவர் எதுக்கு வர்றாருன்னு வேற கேட்கிறான். ஏன் இவருக்கு வேற வேலை இல்லையான்றான். இந்த உலகம் வேறு. நீங்க எல்லாரும் பார்க்கிற இந்த உலகம் ரொம்ப மாறி போனது. நாங்க படிச்ச காலத்துல கையில காசு கிடையாது, வாத்தியாரை கண்டா பயப்படணும். அப்புறம் கொஞ்சம் நாளான பிறகு கொஞ்சம் சேட்டையெல்லாம் பண்ணோம். ஆரம்பத்துல ஆசிரியர்கள் அடிப்பாங்க. பியூசிலே அடி வாங்கின பையங்களா இருக்காங்க. அப்ப பியூசி தான் இப்ப பிளஸ் டூ மாதிரி அடிப்பாங்க. ஒருத்தர் ஒண்ணுமே சொல்ல முடியாது. இன்னைக்கு மாணவர்களை அடிக்கிறதா கனவுல கூட அடிக்க முடியாது. வாத்தியார் இப்படி முறைச்சாருன்னா திருப்பி முறைக்கிறான். என்ன என்ன வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியான்றான். அது இந்த டென்த் பிளஸ் டூ படிக்கிற மாணவர்களை கண்ட்ரோல் பண்றது ஆசிரியர்களுக்கு பெரிய சிரமம். ஒரு சில கல்லூரி பள்ளிகள்ல தான் ஒழுங்கும் கட்டுப்பாடும் இருக்கிறது, மற்ற இடங்கள்ல கிடையவே கிடையாது. மாணவர்கள் இஷ்டத்துக்கு இருக்கிறாங்க, வீட்டுல கண்ட்ரோல் கிடையாது, வெளியில கண்ட்ரோல் கிடையாது. இதை தாண்டி நீங்க படிக்கணும். எங்க காலம் வேற, ரொம்ப எளிமையாக. உண்மையை சொல்லணும்னா நான் கல்லூரி நாள் முடிகிற வரை வெறுமன இந்த பாத்ரூம் செப்பல் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு எப்படி சொல்றது, ஹவாய் செருப்பு, அதான் நாங்கெல்லாம் போட்டிருந்தோம். இப்ப எல்லாரும் நைக்கி ஷூ வச்சிருக்காங்க, அடிடாஸ் ஷூ வச்சிருக்காங்க, பூமான்னு ஒண்ணு, விதவிதமா. நாங்கெல்லாம் அது ஜென்மத்துக்கு கண்ணுல கண்டது.
நான் நிறைய மதிப்பெண் வாங்கினேன்னு சங்கர் நாராயண் சார் சொன்னார். அது உண்மை. அமெரிக்கன் கல்லூரியில நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கி மாணவனா தேர்வு செய்யப்பட்டேன். அதுக்கு ப்ரொஃபிஷியன்சி பரிசு கொடுத்தாங்க. உண்மையிலேயே இதே மாதிரி ஒரு பெரிய மேடையில அந்த கல்லூரி அரங்கத்துல. அப்போ எங்க கல்லூரியில ஒரு ஒழுங்கு உண்டு. ஃபர்ஸ்ட் சீட் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ரோவினுடைய முதல் சீட்ல பேராசிரியர்கள் தான் உட்கார்ந்துருப்பாங்க, மீதி தான் மத்தவங்க இருப்பாங்க மாணவர்கள். எதுக்காகனா அவர் ஏதாவது சத்தம் கேட்டா அப்படி திரும்பி முறைப்பார், பயப்படுவோம் நாங்க. கண்ட்ரோலுக்காக அப்படி இருப்பாங்க. முதல் சீட், இந்த ஐ சீட் ஃபுல்லா அவங்க இருப்பாங்க. நான் அங்கிருந்து நாலஞ்சு சீட் தள்ளி இருந்தேன். ஒரு பெரிய மேடையில நம்ம பேரை முதல் முறையா அனௌன்ஸ் பண்றாங்கன்னா நமக்கு டென்ஷன் ஆயிடும். இப்ப நீங்களே பரிசு வாங்க மேடைக்கு வர்றீங்கன்னா உங்க உடம்புல ஒரு மாதிரி ஒரு ஒரு சிலிர்ப்பு இருக்கும். என்னைய முதல் முறையா ஒரு கலெக்டர் இருக்கிற மேடையில என் பேரை அனௌன்ஸ் பண்றாங்க. எனக்குள்ள இந்த அடி வயிற்றுல பட்டாம்பூச்சின்றானே, கபார்னு எழுந்தேன். எழுந்த வேகத்துல செருப்பு அந்து போச்சு. செருப்பு அந்து போச்சுன்னா என்ன, அந்த குமிழ் இருக்குல்ல கீழே, அது அறுந்து போச்சு. ரொம்ப நாள் தேஞ்சா அது என்ன செய்யும்? உடனடியா அதை சரி பண்ணவும் முடியாது. நீங்க அந்த ஹவாய் செருப்பு, பாத்ரூம் செருப்பு போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் அறுந்து போச்சுன்னா நடந்தீங்கன்னா குப்புற தள்ளிடும். அதை சரி பண்றதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு. ஏதாவது ஒரு சேஃப்டி பின் எடுத்து கீழே கூடி குத்துனீங்கன்னா அது மாட்டிக்கணும். ஆனா அதை கொடுக்குற அளவு அந்த காலத்துல எங்களுக்கு கோ எஜுகேஷன் பொம்பளை பிள்ளைங்களும் இல்லை, வெறும் ஆண்கள் தான். நாங்க அப்படி ஒரு வரம் வாங்கிட்டு வந்த ஆளுங்க. கோ எஜுகேஷன்ல இருக்கிறோம், படு சந்தோஷமா இருக்கிறதா நம்பிக்கிட்டு இருக்கான்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.